ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்ன அப்படின்னா குதிரை பிடுக்கான், பூத கரப்பான், அதுக்கப்புறம் காட்டு பாதாம்னு சொல்லுவாங்க. இந்த விதையை தான் இத்தனை பேர் சொல்லுவாங்க. இப்போ இது எதுக்கு அப்படின்னா, இது வந்து வயாகரா மாத்திரையோட பவர் இதில் இருக்குது அப்படி சொல்கிறாங்க. எனக்கு தெரியாதுங்க. இது வந்து நம்மக்கிட்ட இருக்குது, அவைலபிளாக இருக்குது. யாருக்காவது வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கால் பண்ணி வாங்கிக்கிடுங்க. இதை வந்து 3 லேயர் இருக்குது. இது ஃபஸ்ட் லேயரு, இது செகண்டு. உள்ளே எடுத்தோம் அப்படின்னா விதை இருக்கும். அந்த விதையை எடுத்து சாப்பிடணும். சாப்பிட்டோம் அப்படின்னா பாதாம் டேஸ்ட்டு கிடைக்குது. நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. இது உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா வாங்கிக்கலாம். இதுதான் செகண்ட் லேயர். உடச்சி காட்டுறேன் இருங்க. உரிச்சி எடுத்தோம் அப்படின்னா விதை முழுசாக வரும். நான் இதை ரெண்டாக உடச்சிட்டேன் பார்த்தீங்களா? இது உள்ளே இருக்கிறது தான் விதை. இதோ இதான் விதை. டேஸ்ட் நல்லாயிருக்கு. இப்படி தான் இருக்கும் விதை. இந்த பாருங்கள், விதையை எடுத்துட்டேன். விதையை எடுத்தாச்சு. இந்த இப்படி தான் இருக்குது விதை. நல்லா இருக்கு, ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் இதை சாப்பிட்ணும் வேணும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் அனுப்பி வைக்கிறேன். சரிங்களா? Thank you. நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். இந்த மாதிரி மூலிகை, அதாவது இயற்கை சம்மந்தப்பட்ட அனைத்துமே நம்மக்கிட்ட கிடைக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு டயல் செஞ்சு வச்சுக்கோங்க. பாய்.
நான் உங்களை எக்ஸசைஸ் பண்ண வைக்கிறேன். நீயா?